தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள். இது ஒரு வேண்டுகோளை விட ஒரு ரொம்ப ஹம்பிள் ரிக்வஸ்டா நாங்க கேட்டுக்கிறோம். என்னன்னா, தளபதி விஜயும் சரி நிர்வாகிகளும் சரி களத்துல வந்து அங்க நின்னு பேசுவாங்க உறுதி, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இப்போ வீடியோ போட்டாரு, அது தைரியமாயிருச்சு. ஆனா இப்ப வீடியோ போட்டதுல இருந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் இன்னும் வேகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்னென்ன வேணாலும் நடக்கலாம். அதனால தளபதி விஜய் நேரா களத்துக்கு வந்து அங்க பேசி விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு இன்னும் தெம்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத. அதே மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட், கண்டபடி பேசாம நம்ம விஷயங்களை நம்மளோட விஷனை நேரா எடுத்து சொல்லுங்க. அரசாங்கத்துக்கு எதிராக மட்டும் எந்த ஒரு கருத்துக்களையும் பதிவிட்டுறாதீங்க. நியாயமான கேள்விகள் வைங்க, வதந்திகளை பரப்பாதீங்க அப்படிங்கிறதான். வதந்திகள்னா அங்க ஒண்ணு நடந்துச்சு, உண்மையா நடந்ததை நீங்களா ஒரு கற்பனையில் நினைச்சு தயவு செய்து போடாதீங்க. அது பெரிய பிரச்சனை ஆயிரும், பெரிய பிரச்சனையும் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கும். அதை தவிர இன்னொன்னு என்னன்னா, நம்ம தவறான வழியில நாமளே நாளைக்கு வந்து அந்த வதந்தி அப்படி, அதாவது ஒரு நடக்காத விஷயத்த நாம கற்பனையில சொன்னதை நாளைக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கே அது வந்து எதிராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உண்மையிலுமே கண்ணால பார்த்தங்க பார்த்தங்க மட்டும் அவங்கள கூட்டிட்டு வந்து நேர்காணல் பண்ணுங்க. இல்ல அங்க என்ன நடந்துச்சுன்னு நீங்க இருந்தீங்கன்னா அதை மட்டும் போடுங்க. வதந்திகளையோ இல்ல காணாத ஒன்ன இவர் மேல தளபதி விஜய் மேல இருக்கிற பாசத்தால நீங்க வந்து கற்பனை கலந்து பேசாதீங்க, வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு முக்கியமா தளபதி விஜய் நேரா களத்துக்கு வரணும். அதே மாதிரி நிர்வாகிகளும் வந்து இவர்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கறத என்னோட வேண்டுகோளா இருக்குது.